ஏங்க, இன்னைக்கு எங்க அப்பா நம்ம வீட்டுக்கு வந்தாருங்க.
என்னம்மா சொல்ற? உங்க அப்பா தான் நம்ம மேல கோவமா இருக்காரே.
கீழ் ஜாதிக்கார நாயே, என் பொண்ணையாடா மைக்கு கல்யாணம் பண்ண, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
அப்பா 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 ப்ளீஸ்ப்பா.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டியா நீ? சாக்கடையில கலந்த ரத்தம் எனக்கு நீ தேவையில்லை, என் பொண்ணு செத்துட்டா.
ஆனா இப்போ எங்க அப்பா அப்படி இல்லைங்க, மாறிட்டாரு.
என்னம்மா மாப்பிள்ளை நீ நல்லா இருக்கீங்கல்ல?
மாப்பிள்ளையா?
என்னம்மா நீ அப்பா இனி உங்க மேல கோபமா இருப்பேன்னு நினைச்சீங்களா? உன் வயித்துல வேற நம்ம வாரிசு வளருதுமா.
அப்பா அது
அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா. நீ தனியா இருந்து கஷ்டப்பட வேண்டாம், நம்ம வீட்டுக்கே வந்துரு, அம்மா உன்னை நல்லா பாத்துக்குவாங்க.
ஆனா சத்யா அது
அட, எங்க அப்பாவே மாறிட்டாரு, அப்புறம் என்ன, இனி நான் அங்கதான் இருக்கணும்.
சரி ஓகே. என்ன அவ ஊருக்கு போன ரெண்டு நாள் அவளா கால் பண்ணா, அதுக்கப்புறம் காலையே காணோம். ம், சரி நாம போய் பார்ப்போம்.
அப்பா அப்பா வேணாம்ப்பா, ப்ளீஸ் பாப்பா வேணாம்ப்பா.
நானும் வேணான்னு தான் சொன்னேன், நீ கேட்டையா? என் கௌரவத்துல சாக்கடை கலந்துருச்சு, கௌரவமே போச்சு.
ஏன்? யோ ஒரு நிமிஷம். யோ ஏன் ஜாதி ஜாதின்னு சாகுறீங்க? ஒரு புள்ள தாச்சி அடிக்கிற அளவுக்கு ஜாதி வெறி உங்க கண்ணை மறைக்குதா?
மாப்பிள்ள.
எப்பவும் ஜாதி வெறிக்காக பெத்த புள்ளைய அடிச்சு கொல்லணும்னு நினைச்சீங்களோ? இப்ப சொல்றேன், நாங்களாம் ஓடிட்டே இருக்கிறதால தான் நீங்க எங்களை துரத்துறீங்க. இனி நான் ஓட மாட்டேன். உன் பொண்ண சி என் பொண்டாட்டிய எல்லாரும் முன்னாடியும் ராணி மாதிரி வச்சு காப்பாத்துவேன். எல்லாரும் வயிறு எறிஞ்சு பார்த்து சாகுங்கடா. வாமா போலாம்.
ம்.